முதலிலே அறவே நீங்கள் கோஷ்டி மனப்பான்மையை ஒழிக்க வேண்டும். கோஷ்டி இருக்கிறது என்று சொன்னால் அது கழகத்திற்கு புற்றுநோய் போன்றது, புற்றுநோய் போன்றது.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
அண்ணாதான் சொன்னார், ஒரு தாய் வயிற்றிலே நாங்கள் பிறக்காத காரணத்தினால் பல தாய் வயிற்றிலே நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று அண்ணா சொன்னார். அந்த உணர்வோடு தான் சொல்லுகிறேன், நாம் அனைவரும் ஒரு தாய் வயிற்றிலே பிறக்க முடியவில்லை. ஆனாலும் இந்த ஏக்கம் அண்ணன் தம்பியாக இருக்கிற சகோதர பாச ஏக்கம்தான் இந்த ஏக்கம். எந்த இயக்கத்திலும் அண்ணன் தம்பி பாசம் கிடையாது. இந்தியாவில் இருக்கிற தேசிய கட்சியாக இருந்தாலும் மாநில கட்சியாக இருந்தாலும் எந்த கட்சியிலும் அண்ணன் தம்பி என்று யாரும் அழைக்க மாட்டார்கள். சிறுவனாக இருந்தால் தம்பி என்று அன்போடு அழைக்கிறோம். சிறுவனாக இருந்தால் என்னுடைய தங்கையை என் சகோதரி என்று அன்போடு நாம் அழைக்கிறோம். அண்ணன் சுபாசு போன்றவர்கள் பெரியவர்களாக இருந்தால் அண்ணா என்று அழைக்கிறோம். ஆக சகோதரவாசியோடு இருக்கிற இயக்கம் இந்த இயக்கம். இந்த இயக்கத்தில் ஏறத்தாழ 2 கோடி ரூபாய் 2 கோடி பேர் உறுப்பினராக பணியாற்றுகிறார்கள். இருப்பதோ 234 தொகுதி. தோழமை போய் சென்ற ஆண்டு நாம் எஞ்சி இருந்த தொகுதி நமக்கு 173 தான். இங்க ஏறத்தாழ எனக்கு கண்ணுக்கு தெரிந்த அளவுக்கு பார்க்கிற பொழுது இந்த செயற்குழு 1000 பேரையும் தாண்டி நடைபெறுகிற செயற்குழுவாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருப்பதோ சேலத்தில் 11 தொகுதி. அந்த 11 தொகுதியிலே தோழமையும் அரவணைக்க வேண்டிய சூழ்நிலை இயக்கத்திற்கு உண்டு. ஆக எத்தனை பேர் சட்டமன்ற உறுப்பினருக்கு வேட்பாளராக ஆக முடியும்? நான் சட்டமன்ற உறுப்பினரால் தான் கழகம் வெற்றி பெறும். எனக்கு சீட்டு கொடுக்கலாம், கழகம் வெற்றி பெறாது. இப்படி சொல்லுபவர்கள் கழகத்திலே அவர்கள் தான் புற்றுநோய் என்று நான் சொல்லுகிறேன். அவர்கள் தான் கோஷ்டியை வளர்ப்பார்கள். கழகத் தலைவருக்கு தெரியாதா? அது கழகத் தலைவர் மட்டும் இப்போ இருக்கிறார், அவர் முதலமைச்சர் இல்லையா? இன்டெலிஜென்ஸ் என்கிற போலீஸ் அவருக்கு உதவாதா? யார் யார் எந்த தொகுதியில் போட்டால் வெற்றி பெறும் என்று அவருக்கு இலக்கு தெரியாதா? இந்தியாவுக்கே இருக்கிற முதலமைச்சர் எல்லாம் நம்பர் 1 முதலமைச்சர் என்று பெயர் எடுத்திருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு Dravida Munnetra கழகத்தில் வேட்பாளர் அவரால் தேர்வு செய்ய முடியாதா? யாருக்கு வேணாலும் வாய்ப்பு இருக்கலாம், யாருக்கு வேணாலும் வாய்ப்பு இருக்கலாம். கழகத்திற்கு எத்தனை தொகுதி ஒதுக்கப்படுகிறதோ அதில் கழக நண்பர் நிற்பார்கள். எத்தனையோ அரசியல் பித்தலாட்டங்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்றாலும் இன்றைக்கும் உறுதியோடு ஏறத்தாழ செயல் தலைவர் ஆன காலத்தில் இருந்து நடைபெறுகிற அத்தனை தேர்தலிலும் நம்முடைய தோழமை கட்சி நம்மோடு உறுதுணையாக இருக்கிறது என்று சொன்னால் அவருக்கும் நாம் இடம் தர வேண்டிய ஒரு சூழ்நிலை நாம் இருக்கிறோம்.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.